அறிக்கை செய்றார். ம், படிப்போம்.
அதற்கு வானதூதர் அவன் அவரிடம்,
அதற்கு வானதூதர் அவரிடம்,
நான் கெ- கெப்ரியேல் கடவுளின் திரு திருமுன் கபிரியேல் கடவுளின் திருமுன் நிற்பேன்.
நான் கபிரியேல்,
உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன்.
ம், கடவுள்கிட்ட இருந்து நான் வந்திருக்கேன், நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு நான் அனுப்பப்பட்டேன். ம்.
இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தை வார்த்தைகளை நீ நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீ பேச பேச்சற்ற பேசற்றவராய் இருப்பாய்.
பேசாமல் பேச்சற்றவரா இருப்பாய், ஊமையா மாறிட்டார். சோ கடவுளுக்கு விரோதமா நம்பிக்கை இல்லாம விசுவாசம் இல்லாம அறிக்கை பண்ண அந்த வார்த்தையினால அவர் என்ன ஆயிட்டாரு?
உம்மால்
ஊமையாக மாறிவிட்டார். கடவுள் நம்பணுமா இல்லையா? ஆல்ரெடி இதே மாதிரி ஆபிரகாம் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு, ஆபிரகாம் சாரா. ஆனா அதை நம்பாம என் வாழ்க்கையில் எப்படி நடக்கும்? சரி, அநேக அற்புதங்கள் நம்ம பைபிள்ல பார்த்திருக்கோம். பெரிய பெரிய அற்புதங்கள், மரித்தவர்கள் கூட கடவுள் உயிரோடு எழுப்பியிருக்காரு. எவ்வளவு பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் நம்ம தெரிஞ்சிருந்தோம். நம்ம அவிசுவாசமா அறிக்கை பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? நமக்கு ஆசீர்வாதம் வராது. Praise the Lord, praise the Lord. பாலை நிலத்துல பார்த்தோம்னா இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து ஆண்டவர் கூட்டிட்டு வருவார். அதுல ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்தவர்கள்லாம் கானா ஊருக்கு போனாங்களா? ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்தவர்கள், அவிசுவாசமா பேசினவங்க எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க? பாலைவனத்திலே இறந்து போயிடுறாங்க. யாராலையும் என்ன செய்ய முடியல, கானா ஊருக்கு போக முடியல. சோ ஆண்டவரை நம்பி அவருக்கு உண்மையா அவரை விசுவசிச்சு நல்ல மாதிரியா ஆண்டவரை பின்பற்றி வாழ்ந்தவங்க மட்டும்தான் என்ன செய்யறாங்க, கானா ஊருக்குள்ள போறாங்க. Praise the Lord, praise the Lord. பயங்கர வல்லமையான பவர் வந்து நம்ம யா-, நம்மளுடைய வார்த்தைக்கு இருக்கு. நம்மளுடைய வார்த்தைக்கு என்ன இருக்கா? வல்லமை இருக்கு. Praise the Lord. வார்த்தைக்கு உயிர் இருக்கு. ஏன்னா நம்ம கடவுளோட பிள்ளைகள், ஆண்டவருடைய சாயலாய் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். அவருடைய உயிர் மூச்சு நம்மகிட்ட இருக்கு. நம்ம சில டைம் என்ன செய்யறோம், ஐயோ இந்த பையன் ரொம்ப சேட்டை பண்றான், சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், எதிர்த்து எதிர்த்து பேசுறான்னு நம்ம சொல்லிடுறோம்ல. நம்ம என்ன செய்யணுமா, அவன் வந்து நல்ல பிள்ளையா வந்துருவான், அஹ் சேட்டை பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனை மாத்தி தருவாரு, கடவுள் பிள்ளையா இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணுமா, பாசிட்டிவா தான் சொல்லணும். ஏன்னா நம்ம என்ன சொல்றோமோ அது நம்ம வாழ்க்கையில் பலிக்கும். Praise the Lord, praise the Lord. நம்ம பேசுகிற வார்த்தை நம்ம வந்து என்ன செய்யுமா, அஃபெக்ட் பண்ணும், நம்ம சுற்றி இருக்கவங்களை அஃபெக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் என்ன செய்யுமா, நம்ம எதிர்காலத்தையும் என்ன செய்யும், அஃபெக்ட் பண்ணும். ஸோ நம்ம என்ன செய்யணும், பேசும் பொழுது பார்த்து பேசணும், ஆண்டவருக்கு பிரியமான வார்த்தைகளை தான் பேசணும். நம்ம தீயமான தீய மாதிரி எதுவுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. Praise the Lord. Mark ஐந்தாம் அதிகாரம், ஆஹ், ஐந்தாம் அதிகாரத்துல பார்த்தோம்னா ஒரு பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, ஆண்டவருடைய ஆடையை தொடணும் அப்படின்னு சொல்லி அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஆண்டவரை பின்பற்றி வந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க என்ன செய்வாங்களாம், ஆண்டவருடைய ஆடையை தொட்டா எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல என்ன சொல்லுவாங்களாம், எண்ணி அவருடைய ஆடையை தொடுவாங்க. ஆயிரக்கணக்கான பேர் ஆண்டவரை தொடுவாங்க. ஆனா இவங்க மனசுல இருந்து என்ன சொல்றாங்க, அவங்களுக்குள்ளேயே சொல்லிக் கொள்றாங்க, நான் ஆண்டவருடைய ஆடையை தொட்டனா எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள சொல்லிட்டு ஆண்டவரை தொட்டோன்னே என்ன செய்தாங்க, ஆண்டவருடைய வல்லமை புறப்பட்டது. Praise the Lord. படிப்போமா? மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன்
ஏனெனில் ஏனெனில் அவருடைய ஆடையை நான் தொட்டாலே நலம் பெறுவேன் தம் அந்த பெண் எண்ணிக்கொண்டார்.
என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று.
நின்று போயிற்று.
அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார்.
உணர்ந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. So அவங்க என்ன சொல்றாங்க? மனசுக்குள்ள எண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? மனசுக்குள்ள சொல்றாங்க, ஆண்டவரை தொட்டா என்னுடைய நோய் சுகமாகும் என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டார். அதுக்கப்புறம் தான் என்ன செய்யறாங்க? அப்ப என்ன செய்யணுமா? நம்ம நம்ம நமக்குள்ளே சொல்லிக்கொண்டு என் நோய் சுகமாயிடும், நான் நல்லா வருவேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நம்ம என்ன செய்யணுமா? சொல்லும் பொழுதுதான் நமக்கு என்ன செய்யும்? விசுவாசம் வரும். நம்ம அறிக்கை சொல்லும் செய்யும் பொழுதுதான் என்ன செய்யும்? விசுவாசம் வரும். அந்த விசுவாசம் நம்ம வரும் பொழுது என்ன செய்வோம்? நம்ம செயல்ல ஆண்டவரை போய் தொடுவோம். Praise the Lord. அவங்க என்ன செய்யறாங்க? மனசுக்குள்ள ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, அறிக்கை பண்ணிடுறாங்க. அந்த அந்த அறிக்கை என்ன செய்யுது? விசுவாசமாக மாறி அவங்க செயல்ல போய் முடியுது. Praise the Lord. So அறி-, அறிக்கை இல்லாத விசுவாசம் என்ன விசுவாசம்?
Praise the Lord.
செயல் இல்லாத விசுவாசம் என்ன விசுவாசம்?
செத்த விசுவாசம்.
செத்த விசுவாசம். சோ விசுவாசம்னாலே நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம்? அறிக்கை செய்யணும். சோ எனக்கு வந்து நான் நல்லா இருப்பேன், நான் ஆசீர்வாதமா இருப்பேன், கடவுள் என்னை உயர்த்துவாருன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்? அறிக்கை செய்யணும். அறிக்கை செய்யும் பொழுதுதான் நம்ம என்ன செய்வோம்? அது செயல் வடிவத்துல நம்ம செய்வோம். செஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யும்? கடவுளோட வல்லமை புறப்பட்டு நம்மை ஆசீர்வதிக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. So அதே மாதிரி அவங்க மனசுக்குள்ள சொல்ல ஆரம்பிச்ச உடனே அவங்க விசுவாசம் பெருகி ஆண்டவரை போய் தொடும் பொழுது என்ன செய்யறாங்க? ஆண்டவரோட வல்லமை, ஆண்டவர் சொல்லுவாரு, என்கிட்ட வல்லமை புறப்பட்டு சென்றது. அங்க அவ்வளவு பேர் ஆண்டவரை தொடுறாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பின்தொடர்ந்து வராங்க, அவ்வளவு பேர் தொடுறாங்க. ஏன்னா யாரும் மனசுல எதுவுமே என்ன செய்யல, அறிக்கை பண்ணல, சொல்லல. இந்த பெண் சொல்லும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை என்ன செய்யுது? புறப்பட்டு வந்து அந்த பெண்ணை சுகப்படுத்துகிறது. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Goliath தாவீது கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கோலியத் என்ன பண்றாரு? ஆஹ் பெலிஸ்தியர் அவரு. இவங்க என்ன பண்றாங்க? இஸ்ரேல் மக்கள் அடிக்கணும்னு சொல்லிட்டு வராங்க. நாற்பது நாள் சா-, காலையிலும் சரி மாலையிலும் சரி அவர் என்ன செய்யறாரு? யாராவது தைரியமான ஆள் இந்த ஊர்ல இருக்கீங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, எத்தனை நாளா? நாற்பது நாட்கள் அவர் என்ன செய்யறாரு? ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சண்டைக்கு வரணும். எனக்கு ஒருத்தர், நான் ஒருத்தர் இருக்கேன், எனக்கு ஒருத்தர் அதே மாதிரி என் கூட நேரடியா வந்து சண்டை போட்டு நீங்க வந்து ஜெயிக்கிறீங்களான்னு பார்க்கலாம். இல்லைன்னா யாருக்கு இந்த தைரியம் இருக்கு? கட-, கடவுள் அவர் என்ன செய்யறாரு? கடவுளையும் அவர் என்ன செய்யறாரு? இழிவா பேசுகிறார். சோ இந்த மாதிரி டெய்லி பேசிட்டு இருக்காரு. தாவீது அதை கேட்டவுடனே அவர் என்ன செய்யறாரு? நான் போறேன். அவர் சின்னவர், ரொம்ப அஹ், அழகான பெண் போல அழகான உள்ள ஒரு தாவீது. அவரு அவரு ரொம்ப வயது கம்மியா இருக்கவரு, அவர் ஆடு மேய்க்கிறவர். அவருக்கு இந்த, இந்த சண்டை போடுறதெல்லாம் எதுவும் தெரியாது. அவர் என்ன செய்யறாரு? போயிட்டு நான் போறேன் இந்த சண்டைக்கு, ஏன்னா ஆண்டவர் என் கூட இருக்காரு, இந்த கரடியும் சிங்கத்தையும் நான் அடிச்சிருக்கேன், சோ நான் போறேன் அப்படின்னு போய் சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன செய்யறாங்க? அனுப்புறாங்க.
ஆஹ் ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். காலையிலும் சாயந்தரமும் இவர் என்ன செய்யறாரு? நெகட்டிவா பேசுறாரு. யாருமே உங்களால என்ன அடிக்க முடியாது, பெலிஸ்தர்களை யாரும் நீங்க வந்து இது பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது, நீங்க அழிந்து போக போறீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நாற்பது நாள் காலையிலும் சரி எழுந்த உடனே அவர் அவர் பேச்சு தான் கேட்க வேண்டியதா இருக்கு. தூங்கும் பொழுது என்ன செய்ய முடியுது? அவரோட பேச்சு தான் கேட்க வேண்டியதா இருக்கு. அவ்வளவு நெகட்டிவா அவர் பேசுறாரு. படிங்க.
மேலும் தாவீது என்னை நோய் என்னை சிங்கத்தின் கைக்கும்
தாவீது சொல்றாரு, சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த
கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் ஆண்டவர் இந்த பெலிஸ்தரின் கைக்கும் தப்புவிப்பார்.
ஆண்டவர் என்ன என்ன செய்வாரு? சிங்கத்தின் சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என்னை தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியர் கைக்கும் என்னை தப்புவிப்பார் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது ஐந்தாவது வசனத்தை பார்ப்போம்.
அதற்
அவர் என்ன செய்யறாரு?
அப்போது
தனியாக போகிறார் அவர் முன்னாடி சண்டை போடுறதுக்கு. ஆஹ் சொல்லுங்க, படிங்க.
அப்போது தாவீது பெலிஸ்தரிடம், நீ நீ வலு வலுவோடும் ஈட்டி ஈட்டியோடும்
ம். நீ வாளோடும் ஈட்டியோடும்
நிறைவோடும் என்னிடம் வருகிறாய்.
ம். ம்.
நானோ நீ இகழ்ந்த இஸ்ரவேலின் படை படைத்திரளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர்தாம் பெயரால் வருகின்றேன்.
ஆமென். சோ என்ன செய்யறாரு?
இன்றைய
நீ வந்து என்ன செய்யற? ஈட்டியோட வாளோட வர, ஆனா நான் எப்படி வரேன்? படைகளின் ஆண்டவர், படைத்திரள்களின் படைகளின் ஆண்டவருடைய பெயரால நான் வரேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? தன் கையில இருக்க அந்த கவன் கல்லால் அடித்து என்ன செய்யறாரு? சாதாரணமாக அவ்வளோ பெரிய பெலிஸ்தீன், ஒன்பது முழம் உயரம் உள்ள அந்த பெலிஸ்தீனை, அந்த அரக்கனை அவர் என்ன செய்யறாரு? அவ்வளவு சாதாரணமாக அவர் சாகடிக்கிறார். யாருமே அந்த போர் வீரர்கள், அரசர் எல்லாருமே என்ன செய்யறாங்க? நேரடியா அவர்கிட்ட சண்டை போட பயந்து போயிருக்காங்க. ஆனா ஆவியானவர் இருக்கும்போது நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பயப்பட மாட்டோம். Praise the Lord. தைரியமா நம்ம வந்து என்ன செய்வோம்? ரிஸ்க் எடுப்போம். ஆனா அந்த ரிஸ்க் என்ன செய்வார்? கடவுள் ஆசீர்வதித்து நம்மளை பலுகவும் பெருகவும் செய்வார். Praise the Lord. Praise the Lord. So ஆவியானவர் தான் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்? முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா ஆவியானவர் ஒரு தேற்றரவாளன். ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அவர் உங்களோடு இருப்பார், நமக்கு ஒரு துணையாக இருப்பார். சோ எப்பொழுது நம்ம என்ன செய்வார்? நம்ம பேசுகிறதை, நம்ம நினைப்பதை என்ன செய்வார்? பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு இருந்து கேட்டுக்கொண்டிருப்பார், பார்த்து கொண்டிருப்பார். சோ அவரை நம்ம என்ன செய்யக்கூடாது? துக்கப்படுத்தக்கூடாது. அவரை சந்தோஷமா வச்சிருக்கணும். நம்ம பாசிட்டிவா அறிக்கை பண்ணும்போது நம்மளோடு இருந்து நம்ம என்ன செய்வாரு? தைரியத்தின் ஆவியானவர் வழி நடத்துவார். தைரியமாக நம்ம இருந்து எந்த வேலைகளை செய்யும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யுமா? அற்புதம் நடக்கும். சோ முதல் காரியம் என்ன செய்யணும்? நம்ம அறிக்கை செய்யணும். நம்ம விசுவாசத்தை அறிக்கை செய்ய வேண்டும். எப்படி அறிக்கை செய்வீங்க? பாசிட்டிவா. நம்ம வாழ்க்கையில நம்ம இப்ப ஏதோ ஒரு காரியங்கள் செய்ய போறீங்கன்னா கடவுள் அதை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம பாசிட்டிவா அறிக்கை செய்யணும். அப்போ கடவுள் என்ன செய்வாரு? அதை பார்த்து கொள்வார். யோபு என்ன சொல்றாரு பாருங்க. யோபு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் யார் படிப்போம்?
ஏனெனில் நான் அஞ்சியது எதுவோ அது அதுவே எனக்கு நேர்ந்தது.
ஏனெனில் நான் அஞ்சியது எதுவோ அதுவே எனக்கு நேர்ந்தது,
திகிலுற்றது எதுவோ அதுவே என்மேல் விழுந்தது.
திகிலுற்றது எதுவோ அதுவே என் மேல் விழுந்தது. சோ நான் பயந்தது எதுவோ அதுவே எனக்கு நேரிட்டது. ஏன் பயப்படுறாங்க? யோசிச்சு பாருங்க. நம்ம பயந்தா என்ன செய்வோம்? ஐயோ நம்ம எதாவது நடந்துருமோ, ஐயோ நம்ம திட்டிடுவாங்களோ, ஐயோ நமக்கு வேலை போயிருமோ, ஐயோ நம்ம பண்றது பிசினஸ் லாஸ் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? மனசுக்குள்ள எண்ணிக்கொள்வோம், சொல்லிக் கொள்வோம். கரெக்டா? சோ அப்படி சொல்லும் பொழுது என்ன செய்யுது? பிசாசு அதை கடவுள்கிட்ட கொண்டு போய் சொ-, கொடுக்குது. ஆண்டவரே இங்க பாருங்க, இவர் இப்படிதான் பயந்துட்டு இருக்காரு, அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில என்ன செய்தான்? அப்படியே நடக்கும். ஆண்டவர் என்ன சொல்வாராம்? ஆம் என்றும் ஆமேன் என்றும் சொல்கிற தெய்வன். நம்ம என்னெல்லாம் சொல்றோமோ அதுக்கு அவர் என்ன சொல்வாரு? ஆம் என்றும் ஆமேன் என்றும் சொல்கிற தேவன். ஐயோ இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ நம்ம சொன்னோம்னா அவர் ஆம் ஆமேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவார். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை உயர்த்துவார் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு என்ன சொல்வாரு?
Amen.
ஆம் என்றும் ஆமேன் என்றும் சொல்கிற தேவன். சோ நம்ம என்ன செய்யணும்? வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பாசிட்டிவான திங்ஸ் மட்டும் தான் நம்ம அறிக்கை செய்யணுமா. சோ உங்கள் வார்த்தைகள் மாறினால் உங்கள் வாழ்க்கையும் மாறும். சோ நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்றத பார்த்து பேசணும். பிசாசு என்ன செய்யுமா? நம்ம மனசுல நினைக்கிறது அதுக்கு தெரியாது அந்த அளவுக்கு. அது என்ன செய்யுமா? நம்ம வாயில பேசுறோம் தெரியுமா, ஐயோ அப்பா தாங்க முடியலப்பா, இவங்களோட தொல்லை தாங்க முடியல, கடவுளே வந்தாலும் இவங்களை என்ன செய்ய முடியாது, மாத்த முடியாது அப்படின்னா நம்ம சொல்லுவோம். கடவுளே வந்தாலும் இவங்களெல்லாம் சரிப்படுத்த முடியாது, கடவுளே வந்தாலும் இவன் குடியை நிறுத்த முடியாது, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கரெக்டா? இந்த மாதிரிலாம் நம்ம பேசிடுவோம் தெரியாம. கடவுளே வந்தாலும் இவங்களை மா-, திருத்த முடியாதுமா அப்படின்னு நம்ம பேசிடுவோம். சோ இது என்ன செய்யுமா? அந்த பேசுகிற வார்த்தைகளை பிசாசு என்ன செய்யுமா? அப்பதான் அது கேட்கும். நம்ம மனசுக்குள்ள நம்ம சொல்றது என்ன செய்யாது, கேட்காது. சோ நம்ம வாயை என்ன செய்யணும்? வாயை திறந்து நல்லவற்றை நம்ம என்ன செய்யணும்? அறிக்கை செய்யணும். Praise the Lord, praise the Lord.
Praise the Lord.
நல்லவற்றை நம்ம வாழ்க்கையில அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாரு? நம்மளை உயர்த்துவார். Praise the Lord.
Praise the Lord.
ஒரு பாடல் பாடுவோம். சோ ஆண்டவரோட ஆண்டவரை வந்து மகிமைப்படுத்தும் வகையில நம்ம வார்த்தை இருக்கணும். நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செய்யணும்? ஆண்டவரை மகிமைப்படுத்துற மாதிரி இருக்கணும். ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். மகிமை அடையும் இயேசு ராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பனே, மகிமை அடையும் இயேசு ராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பனே, உந்தன் திருநாமம் வாழ்க, உலகெங்கும் உம் அரசு வருக வருக, உந்தன் நாமம் வாழ்க, உலகெங்கும் உம் அரசு வருக வருக, மகிமை அடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பனே, மகிமை அடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பனே. Praise the Lord.
Praise the Lord.
மோசே இருக்கார்ல, அவர் வந்து என்ன செய்யறாரு, இந்த மக்கள் எல்லாம் கூட்டிட்டு செல்லும் பொழுது அநேக வேத நேரத்துல வந்து என்ன செய்யறாங்க, அவங்க வந்து புலம்புறாங்க. அவர் வந்து செங்கடலை பிரிக்கும் பொழுது அந்த செங்கடலுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க அந்த மக்கள். அங்க போய் முணுமுணுத்துட்டு எப்படி இதை கடக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா பின்னாடி பார்த்தோன்னா என்ன செய்யறாங்க, அநேக ஆஹ், பார்வோன் அரசு அப்படியே பின்னாடி வருது. இவர் என்ன செய்யறாரு, அந்த கடலை பிரிக்கணும்னு சொல்லி கோல் எடுத்து என்ன செய்யறாரு, நீட்டுறாரு. அது நம்மளுடைய ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் ஒண்ணு. அந்த கோல் வந்து எதை குறிக்கிறது? இயேசுவின், நம்முடைய கோல் இல்ல, இயேசுவின் நாமத்தை குறிக்கிறது.
ஆம்.
இயேசுவின் நாமத்துல நம்ம எதை கேட்டாலும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
கரெக்டா? சோ நம்ம வாழ்க்கையில நமக்கு என்ன தேவையோ நமக்கு இயேசுவின் நாமம் தான் நமக்கு என்ன செய்யுது, ஒரு கோலா இருக்குது. எப்படி மோசே அந்த கோலை எல்லா இடத்துலயும் பயன்படுத்தினார். கரெக்டா? அந்த செங்கடலை இரண்டாக பிளக்குவதற்கும் சரி, அஹ், தண்ணீரை, அஹ், ரத்தமாய் மாற்றுவதற்கும் சரி, அவர் என்ன செய்யறாரு, அந்த கோலை நீட்டுகிறார். ஏன் அது ஒரு எடுத்துக்காட்டா இருக்குன்னா, அது இயேசுவின் நாமத்திற்கு நமக்கு என்னவா இருக்காம், ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணுமா, எந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும், இயேசுவின் நாமத்தினால எல்லாவற்றையும் கடிந்து கொள்ளலாம். இயேசுவின் நாமத்திற்கு அவ்வளவு ஒரு அதிகாரம் இருக்கும். இயேசுவின் நாமத்திற்கு வானிலும் பூமியிலும் சகல அதிகாரமும் இருக்கிறது. சோ இயேசுவின் நாமத்தை நம்ம பயன்படுத்தி என்ன செய்யலாம், நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இதில் எழுந்து நின்று கரங்களை உயர்த்தி இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி எல்லாம் நமக்கு தேவையானவற்றை ஆண்டவர் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவா நம்ம அறிக்கை செய்வோமா? எல்லோரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இயேசுவின் நாமத்துல நம்ம வாழ்க்கையில என்ன வேணுமோ அதை கேட்டு பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் திறக்க நினைத்தது யாராலும் தடைப்படாது, யாராலும் பூட்ட முடியாது. அவர் பூட்டிய கதவை யாராலும் திறக்க முடியாது, அவர் திறக்க நினைத்து யாராலும் பூட்ட முடியாது. அவரை நோக்கி பார்ப்போமா? விண்ணையும் மண்ணையும் படைத்த தேவன். எல்லோரும் கரங்களை உயர்த்தி முழு உள்ளத்தோடு உங்க வாழ்க்கையில எந்த விதத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், எந்த மூலை முடுக்கில உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ, அது ஆண்டவர்கிட்ட நம்ம அறிக்கை செய்வோமா? ஆண்டவர் நம் இயேசுவின் நாமத்துல நம்மளோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லோரும் கரங்களை உயர்த்தி முழு உள்ளத்தோடு அவரை நோக்கி பார்ப்போம். அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தேவாதி தேவனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இயேசுவே, இயேசுவின் நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன தேவனே அப்பா, எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. இயேசப்பா, எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கீங்க. பரிசுத்த ஆவியானவரே, இந்த இடம் முழுவதும் நீர் ஆளுகை செய்வீராக.
பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ ஆண்டவரே அதை நீரே செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் எதை கேட்டாலும் நீ தருவேன்னு சொல்லிருக்கீங்களே தகப்பனே. ஏசப்பா ஆண்டவரே, வாழ்வும் சாவும் நாவாலே அப்படின்னு வேதம் சொல்கிறது தகப்பனே. நாங்கள் வாழ்வதும் சாவதும் ஆண்டவரே எங்கள் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது ராஜா. ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை செய்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்வதற்கு எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக ராஜா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அறிக்கை செய்து பெற்றுக் கொள்ளுங்கள், அறிக்கை செய்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. எல்லாவற்றையும் அறிக்கை செய்து பெற்றுக் கொள்வோமா ஆண்டவரே? உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் கேட்கிற காரியங்கள் நீர் ஆண்டவரே அப்பா நிறைவேற்றி தருவீராக ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல உங்க குடும்பத்துல இருக்க எல்லா கடன் பிரச்சனைகளையும் நீக்கி போடுவீராக ராஜா. இயேசுவின் நாமத்துல பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளை நடக்க வேண்டும் தகப்பனே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல திருமணமாகாத பிள்ளைகளுக்கு ஆண்டவரே திருமணம் நடக்கும்படியாய் கிரியை செய்வீராக இயேசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவர் எல்லா ஆசீர்வாத குறைவுகளையும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே நீக்கி போடுவீராக. குடும்ப சமாதான குறைவுகளை இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே நீரே நீக்கி போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே குடும்பத்தில் சமாதானம் உண்டாவதாக ராஜா. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே இயேசுவே உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஆண்டவரே நீரே ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே நன்றி தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.